வேதமா மணி நான்கு விளையிடுமோ சாஸ்திரங்கள் ஆறு.
அதனாலதான் முன்ன கொண்டாந்து வச்சு உட்கார வச்சு.
ஓவிய கலைபுராணம் உள்ளதார் கற்று வந்தார்கள். அட திருவிழா விலாசம் பார்க்கும் தென்புறத்தில் அமர்ந்திருக்கும் கோவில சபை பார்த்து கும்பிட்டு வணங்கினேன். கட்டி.
நான் வந்தேன், நான் வந்தேன்.
டேய் டேய் டேய்,
சைலண்ட் சைலண்ட். எப்பா அதை நிறுத்திடலாம். I love you.
எதடா பார்த்து லைவ் சொல்ற? எதை பார்த்து லைவ்னு சொல்ற?
பூலம் பல்பு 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 ஓத்த புண்டு பல்பு
திருத்தமா பேசணும். ஆடுறாங்க வாத்தா, ஆறுங்க வாத்தா.
குண்டு பல்பு குண்டு பல்பு.
அப்படி சொல்லு.
ஆமா, ஏன்னா
நீ வந்த வந்த சொன்னா இருக்கிற வாசக்காரைய போறது.
ஒண்ணு என்ன மண்ணள்ளி பாம்பா கொத்துது தேவடியா பையன்.
டேய் டேய் டேய், மண்ணாளி பாப்படா குத்துது.
ஏய், என்ன பேதி வந்து தூக்கிட்டு போதாட்டுக்குது அவனை.
டேய் எடாத, நீ வந்தே வந்தேன்னு சொல்றிய, நீ யாரு?
என்னடா யாரா விற்கிறாங்களா?
எங்கிருந்து வந்த?
சைலு சைலு.
எவனுக்கு பிறந்த?
அட தூ போ அப்படி.
நீ யாருக்குடா போறது?
நான் இந்த ஊரு 4 நாட்டாமைக்கு போறேன். யார் தெரியுமா?
யாரு?
மாத்தா இந்த ஊர் தலைவர் கூச்சா வச்சு புள்ள நானு.
யாரு நீயா?
என்னன்னா யாருன்னு தெரியாம பேசணுங்கிற உம்மால பிளேடு போட்டணும்.
ஓஹோ, இருந்துட்டு போ. நீ வந்தேன் வந்தேன்னு சொல்றிய, யாரா பின்னாடி போட்டுவான்?
சேவிங் சேவிங் கட்டிங்
கீழே கட்டிங்க ஆகிட்ட குட்டுக்கிற குட்டு.
கட்டிங் 100 ரூபாய், சேவிங் 50 ரூபாய். வாங்க ஐயா வாங்க, சிக்குமுடி வியாபாரம் இல்லை அந்த மாதிரி வந்தே வந்தேன்னு சொன்னா எப்ப மற்ற வேசக்காரன் எப்போ வரது?
யாரா வந்தேன் வந்தேன்னு சொல்றிய, எப்ப வரது?
உன் மேல ஒருத்தருக்கு போறது மாதிரி பேசுறேன்னா போடா புண்டை, சும்மா அடிச்சுட்டு இருக்கிற, ரொம்ப அடிக்கிற.
அது ஏடுதா?
ஒரு நாளைக்கு 70 அடி அடிக்கிறீங்க. உக்கால வாங்களா கோயில் பொண்டாட்டியா எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
இன்னைக்கு நீ தவிச்சிட்ட. சிரிக்காத சிரிக்காதடா, பழைய கேள்வி குசூர சவுண்டு கேக்குது.
சரி, என் விளக்கு தானா?
விளக்கத்தை சொல்லு.
நான் வந்தேன் கட்டி.
தகன ஜனதா, தகன ஜனதா, தகன ஜனதா, தகன ஜனதா.
அவர் என்ன தலை மீது, அவர் எது தலை மீது, பல ஊத்தப்ப கணபதி இப்ப வருவார பாருங்க. அங்க திண்ணைய திண்ணைய பாருங்கடி, நல்ல தெருவு திண்ணைய பாருங்கடி. திண்ணைய திண்ணைய பாருங்கடி, நல்ல தெருவு திண்ணைய பாருங்கடி.
சீக்கிரம் கொஞ்சம் பெருசா போடுங்க.
தெருவு திண்ணைய
பெருசா கொஞ்சம் நேரம் நிக்காது.
இரு பெருசா பாரு. அது வேற.
அடி சாந்து பட்டு நீ எனக்கு ஒரு சந்தன பட்டு காண உனக்கு. அடி சாந்து பட்டு நீ எனக்கு ஒரு சந்தன பட்டு காண உனக்கு. சாந்து பட்டு ஒரு சந்தன பட்டு சந்தன பட்டு நடியாராயே. அங்க பத்து பறக்கு மலை மேல அந்த பாவக்க தொங்கு கொடி மேல. பத்து பறக்கு மலை மேல அந்த பாவக்க தொங்கு கொடி மேல. அங்க பத்து பறக்குது பாவக்க தொங்குது.
அம்மா கண்ணு
பரபல ஊத்தப்ப கணபதி இப்ப வருவார பாருங்கோடி.
உத வாங்க போகுது. கம்முனு ஆட்டு மாதிரி வந்து கத்து
அந்த உடையில விளையாடையில ஒரு ஒத்த மணி எதை கண்டெடுத்த.
பூ வச்சுக்கணும் வர கிரியாவா? பூ வச்சுக்கணும் வர கிரியாவா?
அந்த உடையில விளையாடையில ஒரு ஒத்த மணி எதை கண்டெடுத்த. அந்த உடையில அது அந்த ஒத்த மணி அதை பரபல ஊத்தப்ப கணபதி இப்ப வருவார பாருங்கோடி. என்ன வருகுத பாருங்கடி, என தும்பி வருவத பாருங்கடி. அங்க என்ன வருவத பாருங்கடி, என தும்பி வருவத பாருங்கடி. அங்க என்ன வருவதை தும்பி வருவதை பரபல ஊத்தப்ப கணபதி இப்ப வருவார பாருங்கடி.
அட ஒண்ணுன்னா ஒண்ணு, உலகமெல்லாம் ஒண்ணு.
ஒண்ணுனா ஒண்ணு, உலகமெல்லாம் ஒண்ணு. ரெண்டு நாள் ரெண்டு ஆகாய பூமி ரெண்டு. ரெண்டு நாள் ரெண்டு ஆகாய பூமி ரெண்டு. அட மூணு நாள் மூணு. மூணு நாள் மூணு முட்டி மூணு. மூணு நாள் மூணு முட்டி மூணு. நாலு நாள் நாலு நாலு. நாலு நாள் நாலு நாலு. அஞ்சு நாலு. ஆறு நாலு முருசு ஆறு. ஆறு நாலு முருசு ஆறு. ஏழு ஏழு இலை கண்ணு ஏழு. ஏழு ஏழு இலை கண்ணு ஏழு. எட்டு எட்டு. எட்டு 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 எட்டு. அட ஒன்பதுன்னா ஒன்பது, தாளக்கார ஒன்பது, மத்தளக்கார ஒன்பது, ஆட்டக்கார ஒன்பது. அதுல வாழைய காண்டா பாத்தியா? அது எங்க இங்க எடுத்துட்டு வரா?
ஏய், தாளக்காரனை 9ன்னு சொன்னா நான் ஒத்துக்கினேன்.
ஓ ஊம்புது.
நான் மத்தளக்காரனை 9ன்னு சொன்னா நான் ஒத்துக்கினேன்.
ஊம்புது.
பொட்டிக்காரனை 9ன்னு சொன்னா நான் ஒத்துக்கினேன். ஆட்டக்காரன் பூரா 9ன்றிய.
எல்லாரும் ஆட்டுக்காரன்.
நானும் ஆட்ட ஆட தானே ஒத்துக்கிறேன். யாரடா 9ன்றா? 9 9 9க்கு பிறந்த 9.
ஐயா ஐயா மகா பிரபு ஐயா, என்ன ஊரு?
சொல்லு. ஏய், சென்னப்பாளையம் இல்ல, சென்ன புட்டுக்கிற பாளையம்.
செனப்பாளையமா? இல்ல இல்ல இல்ல, இரு இரு இரு. என்னத்துக்கு வந்து அடிக்கிறேன் என்ன?
டேய், 9 9ன்னு சொல்றிய.
ஊம்புறியா? இல்ல இல்ல,
யாரா 9? யாரா 9னா 9.
ஒன்பதுன்னா ஒன்பது.
நீ பொட்டிக்காரன 9ன்னு சொன்ன, அந்த தாளக்காரன 9ன்னு சொல்றியே, இது நியாயமாடு?
செருப்பு எட்றாத. அரை மென்டல் முக்கால் மென்டல்லாம் என் கம்பெனி தான் இருக்குதாட்டுங்கதுரா.
ஏ தம்பி, என்னடா அதுக்குள்ள ஒரு கிலோ பிடிச்சிச்சே?
அவன் சீக்கு எனக்கு தோத்தி சாட்டுக்குது.
சரி சரி இருக்கட்டும். நான் இது என்ன தெரியுதா?
தெரியுதா?
என்னது கிடையாது, சாரப்பாம்பு.
மாட்டு வாலு. சாரப்பாம்பு.
இது அடிக்காது, கடிக்காது, அடிக்கும்
சாரப்பாம்பு ரவி.
அடிக்கும்.
மாட்டு ரவி சினேக்கு பாம்பு.
சரி சரி இருக்கட்டும். டேய்,
ஒன்பதுல யாரு ஒன்பது?
ஒன்பதுனா வாத்தா, இவன் தாண்டா கத்துறான். ஏழோ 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 உர்ரோ. இவன் ஒரு ஆளுக்கு மட்டும்தான்டா காசு, இவனுக்கு ஒரு ஆளுக்கு மட்டும்தான்டா கூலி சரிக்குமே.
டேய், நல்லா சொல்ற நொல்ல பையா.
இருடா தேவடியா பையா, உன் ஒரு ஆளுக்கு மட்டும்தான்டா காசே சரிக்குமே.
9னா 9, நவ கரகங்கள் 9 9.
நவ கிரகம் 9 அப்படின்னு சொல்லணுமா?
ஆமா.
சரிவா?
அட 9 9 நவரகம் 9.
தாத்தா பீத்தா ஓயா ஓத்தா அப்புறம் லாஸ்ட்ல ஒரு மவ
ஓஹோ, போயிட்டு வா.
வரட்டுமாடா வரட்டுமாடா
எல்லாம் ரெண்டு சொம்பு எடுத்துட்டு வந்து கறந்துட்டு போ.
வரட்டுமாடா மச்சான், வரட்டுமாடா தம்பி,
நான் கரவல் மாடு போ. என்னடா அவன் மனுஷன்,
வரட்டுமாடா சகலா.
போய் போடா, அப்படி போய் படுத்துக்கடா சுடுகாட்டுல. வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும்.
கற்பகம் போன்ற சபைக்கு அடியவன் கொடான கோடி வணக்கம்.
அன்பு வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எப்பா சபையை பார்த்தாயா?
மகாலட்சுமி ராஜ்யம் சபை.
கற்பகம் போன சபை இல்லையா?
ஆமாங்க. பேசாத பேசாத பேசாத.
யாரும் பேசாதீங்க, யாரும் பேசாதீங்க, யாரும் பேசாதீங்க.
ஐயா ஐயோ,
கெட்டிக்கார கோமா போன கரண்ட்ல கை வச்சுக்கோ அம்மா.
அவங்க பேசுனா நான் என்ன என் மயிருக்கு நான் சாகணும்? அவங்க பேசுனா நான் சேர்த்துடணுமா?
நான் பாத்துக்கிறேன் உன் குடும்பத்தை சாவுடா, நான் பாத்துக்கிறேன்.
ஓ,
அன்பும் மரணமும் உடைத்தாயின்,
பார்த்து என்ன பண்ண போற?
அன்பும் மரணம் உடைத்தாயின் இல் வாழ்க்கை
உடைத்தாயின்
இல் வாழ்க்கை
பண்பும் பயணம் அது.
பயம்
பண்பும் பயணம் அது.
மாபெரும் சபை.
மாபெரும் சபை.
அறிவோம்.
அறிவோம்.
அறிவோம்,
சரி சரி.
பேசாத பேசாத பேசாத.
தாய் வயிற்றிலே பிறக்கும் போது எதையும் அறிவோம்.
எதையும் அறிவோம்.
எதையும் அறிவோம்.
பச்சை மண்ணாக பிறக்கிறோம் இல்லையா?
ஆமா.
எதுவுமே தெரியாதான் பிறகுறோம்.
ஆமா. எதையும் அறிவோம்.
எதையும் அறிவோம்.
நன்றாக குருவாழ்க,
குருவாக
குரு வாழ்க,
குருவே துணை.
குருவே துணை.
குருவே துணை.
சபையை பார்த்தாயா?
ஆமாங்க.
மகா லட்சுமி கடாட்சி வந்த சபை இது.
ஆமா ஆமா.
ஊத்து இங்க வைக்காத, அங்க ஊர் உள்ள வச்சா மாரியம்மன் கோயில், ரேணுகா அம்மன் கோயில் இருக்குது, அங்க வச்சா போறோம்டான்னு நினைச்சிருந்தோம் நானு.
குளிச்சிட்டு வந்தியா? சுத்த பத்தமா இருக்கிறியா?
யார் யாரு அவரு?
தெரியவே மாட்டேங்குது பாரு.
நீங்க குளிக்காதனால தான் இங்க எரிய மாட்டேங்குது.
அவர் யாரு?
எதை செஞ்சாலும் சுத்தமா செய்யணுங்க.
டேய்,
குடு.
சரி, இந்தா ரைட்டு.
எதை செஞ்சாலும் சுத்தமா செய்யணுங்க.
தண்ணி ஊற்றி அமுக்கிட்டு
சுத்த பத்தமா செய்யணும். எதை செஞ்சாலும்,
என்னடா பண்ற?
எதை செஞ்சாலும் சுத்த பத்தமா செய்யணும்.
குளிச்சுட்டு
தம்பி, அவர் யாரு? அவரு ஒரு வருஷம் அவர் படிக்கிறார் கோயிலு.
என் பங்காளி அவர் படிக்கிறாரு, அடுத்த வருஷம் நான் படிப்பேன். இப்ப கொளுத்து அருமையா எரியும் பாரு, சுடர் விட்டு எரியும்.
அவன் மாறுறான் யாத்திரை, நாங்க பாடுறோம்.
பாத்தியா இல்லையா?
சரியா? சக்தி பாரியா?
பாத்தியா?
தண்ணி ஊத்தி கொடுப்பாங்க. இதுல ஒன்ன கண்டுக்கலாம் நீங்க. டேய் டேய் டேய், இதுல ஒன்ன கண்டுக்கலாம் சாமிங்க இருக்குதா இல்லையான்னு இல்லையா?
ஆமா.
காலையில 9 மணி வரைக்கும் டேய் என்ன சோறா கொடுக்குறாங்க கம்மியாட்டியா?
ஏய் பேச.
வாய மூடின்னு உக்காந்துருக்கணும், அழிச்சு விடும்.
அப்படியே குஞ்சு கடிச்சு விடுமா மத்தலக்காரன்.
டேய், நீ தள்ளிட்டு பாருங்க, பின்னால் நான் உட்காரு, தள்ளிட்டு பாருங்க.
காலையில 9 மணிக்கு வந்தேன் நான்.
ஆ
9, 9:15 தண்ணி ஊத்துனாங்க.
ஆ
சாமி இங்க இருக்குதான்றது இப்ப தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா
உங்க கண்ணு ஏதாவது தண்ணி ஊற்றி கொடுத்தான் இல்லையா?
கண்டிப்பா.
பத்தி வச்சுல அவங்க பாரு.
ஆமாங்க, அதாங்க தெய்வம் இருக்குது.
பூத்தவளே
பூத்தவளே
பூத்தவனே
பூத்த வண்ணம்
பூத்த வண்ணம்
பூத்தவண்ணம்
புவனம் ஈரேழையும் காத்தவளே.
காத்தவளே புவனம் ஈரேழும் காத்தவளே.
ஒரு 40 வருஷ காலம், ஒரு 40 வருஷ காலமா புத்தாக பூத்தவள்.
ஆ புத்தாக பூத்தவள் சின்னது.
சின்ன புத்து. ஆமா, கோவில் கட்டணும்.
ஆ ஆ
2 கோவிலுமே இடிச்சு போட்டு 2 ஊரும் சேர்ந்தா சித்தாமூரும் பழைய சித்தாமூரும் சேர்ந்தா ஒரு 400 தலைக்கட்டு இருக்கும்.
ஆ ஆ
ஒரு வீட்டுக்கு ஒரு அடுப்பு வரைக்கும் ஒரே ஒரு அடுப்பு தனியாக எரிஞ்சா அதுக்கு 5000 ரூபாய்.
5000 ரூபா.
இப்போ என் கூட 4 பையன் 4 5000 60,000 ரூபாய்.
அப்பா.
இந்த கோவில் 2 கோவிலும் இடிச்சு போட்டு 4-5 வருஷம் ஆயிடுச்சு.
ஆ 5 வருஷம் இன்னும் கட்டல.
ஆமாம், 3 மாசம்.
3 மாசத்துல.
பூத்தவளே பூத்த வண்ணம் புவனம் ஈரேழையும் காத்தவளே.
பூத்தவளே பூத்த வண்ணம் புவனம் ஈரேழும் காத்தவளே.
காத்த வண்ணம் கரைகண்ணனுக்கு மூத்தவளே.
காத்த வண்ணம் கரை கண்ணனுக்கு மூத்தவளே.
ஆமா, மூத்தவளே மும்மூர்த்தி கடவுளுக்கும் இளையவளே.
ஆஹா மூத்தவளே மும்மூர்த்தி கடவுளுக்கும் இளையவளே.
3 மாசத்துல கோவில் கட்டி பேரும் புகழோடு இதை விட 3-4 பங்கு கூட்டம் காலையில 9 மணிக்கெல்லாம்.
ஆ ஆ ஆ
இந்த அம்மன் இந்த ஊரில் வந்து குடிகொண்டிருக்கும் அம்மன் சர்வேஸ்வரி உலகாகி அது அங்காள பரமேஸ்வரி.
ஆ ஆ அங்காள பரமேஸ்வரி அம்மன்.
விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் இந்த ஒடுவன்குப்பம் கிராமத்தில் இருக்குமே
மாவட்டம் வட்டம் ஒடுவன்குப்பம் என்ற நகரத்திலே ஆ பூத்து
இந்த நன்னகரிலே அம்மன் புத்தாக பூத்து இந்த மக்களை பாதுகாத்து ஆமா, இந்த ஊரிலே வந்து அம்மனுடைய அமர்ந்து இப்பேற்பட்ட கேளிக்கை வைத்திருக்கிறானே
காப்பாற்றுகிறார். ஆ அமர்ந்து ஆ ஆ
குருபெரியோர். ஒரு 5 ஐயர் இருக்கும். நீங்க பார்த்து
இடிச்சு இடிச்சுன்னு நின்னீங்கன்னா அங்கே பேசுவாங்க.
ஆ
எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் அதாவது சேர்த்து இளநீல தண்ணி எப்படி சேருமோ அந்த மாதிரி சேருமா?
ஆ ஐயரு
யாருக்கா தெரியுமா? ஐயரா
இல்லைங்க, ஐயரு மந்திரம் ஊதுறாரு, ஊதிக்கிட்டே இருக்கிறாரு.
ஆமா, ஊதுறாரு.
இளநீ இருக்கு, அதுல அரைப்படி தண்ணி போய் சேருது.
ஆ சரிது, பார்க்க முடியாதுங்க, பார்த்ததே கிடையாது.
அது யாரா கண்ணால பார்க்க முடியுமா? இல்ல பார்த்தாங்கிறானா?
எப்படி பாப்ப?
அந்த மாதிரி வந்து சேருமா அந்த அம்மாவுக்கு இல்லையா?
ஆஹா ஆமா, ஏன்னா சக்தி ஒன்று சமயம் 16.
செல்வம் வந்து சேர்த்து அந்த மாதிரி வந்து சேரும்.
ஆமா. ஆ எப்படி?
போகும்போது எப்படி தெரியுமா போமா? விளாம்பழம் பார்த்துட்டு விளாம்பழம், அதாவது விளாம்பழத்தில் விளாம்பழம்.
விளாம்பயம் எனக்கு பார்த்தது இல்லை ஐயா.
ஆமா, அதை கொண்டு போய் யானை கிட்ட கொடு, அதை முழுசாவே சாப்பிடும்.
ஆ முழுசாவே.
ஆமா, அது எப்படி சாப்பிடுதோ காலையில அதே மாதிரி வந்துடும்.
ஆ அதே மாதிரி.
ஆமா, அதை எடுத்து உடச்சி பாரு,
ஆ ஆ
நீ கொடுக்கும்போது அதாவது காஞ்சி போயிருந்தா கலகலன்னு ஆடும், பச்சையா இருந்தா வெயிட்டா இருக்கும்.
ஆ வெயிட்டா இருக்கும்.
நீ கொடுக்கும்போது எப்படி உருவா இருந்ததோ அதே மாதிரி வருமா வெளியே.
ஆ
காலையே எடுத்து நீ உடச்சி பார்த்தா அதுல உள்ள ஒண்ணுமே இருக்காதான்.
ஒண்ணுமே இருக்காது.
ஆமா, போகும்போது அது மாதிரி போயிடும்.
ஆ இரு இரு இரு, பட துடிக்காது இரு.
இளநிலை எப்படி வந்து தண்ணி இது வந்து சேர்ந்ததோ அந்த மாதிரி வந்து சேர்ந்துருக்காங்க இந்த அம்மா.
ஆ ஆமா.
இந்த கிராமத்தில் கண்டாச்சிபுரம் வட்டம் இந்த உணவு கிராமத்தில் இருக்க முடியாது அனைத்து தெய்வத்திற்கும் அம்மன் சர்வேஸ்வரி உலகநாயகி ஆதிபராசக்தி அதோ ரேணு, அதாவது அங்காள பரமேஸ்வரி, இந்த அம்மனுக்கு பேரும்புகளோடு 3 மாதத்தில் ஆலயத்தை எழுப்பி இப்பேற்பட்ட மகா கும்பாபிஷேகம்.
ஆ வட்டம் ஆ ஆ அங்காள பரமேஸ்வரி. ஆ ஆ ஆமா. ஆ மகா கும்பாபிஷேகம்.
ஆமா, நல்ல முறையோடு நடத்தி அதோடு விட்ட போராது.
ஆ ஆ ஆமாம்.
அது திருக்கோயில், அதோ விழுப்புரம் மாவட்டம் இந்த கண்டாச்சிபுரம் வட்டம், இதோ நம்ம அரியாமை இருக்குமேன வீரமடை கிராமத்தில் இருக்குமேன துளசி அம்மன் நாடக இந்த நாடக மன்றம்.
விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம். ஆ ஆ ஆ உங்க ஜமா பேர் துளசி சாமானா?
துளசி அம்மன், துளசி அம்மன் அந்த அம்மாவுக்கு ஒரு பேர்.
துளசி அம்மன் நாடக சபா. ஆ துளசி.
ஆமா, துளசி அம்மனுடைய நாடக கம்பெனி கொண்டு வந்து அருமை தம்பி அதோ எம் முருகன் கம்பெனி கொண்டு வந்து நாங்கெல்லாம் நாடக நடிகர்.
ஆ ஆ கொண்டு வந்து முருகன் ஆ நீங்களாம் நாடக நடிகர்.
நாங்கெல்லாம் நாடக நடிகர்.
நாடக நடிகர், நாடக நடிகர்.
ஆ ஆமாண்டா.
ஏன்டா காதுல வந்து கத்துற செவிட்டு பையனா நானு? ஓ
நாங்கெல்லாம் நாடக நடிகர்.
ஆ
ஓ, நீ பால் வாடிலாம் படிக்கிற வேலை கிடையாதா?
இல்ல இல்ல,
பால் குடிக்கும் போதே இட்டு வந்துருங்க.
அதெல்லாம் அது எங்க இஷ்டம் தான். அது எங்க இஷ்டம்.
ஆ ஆ நீ என்ன சாடுவ?
இவன் யார் தெரியாது?
நான் தான் அசல் கட்டை கட்டு.
இவர் யாரு?
அவர் பேர் என்ன இது?
ஆ யாரும் எனக்கு தெரியலடா, இருறா.
உங்க பேருனா? சரி சரி, நீ என்ன சாடுவ?
நான் தான் அசல் கட்டை கட்டி.
கட்டை கட்டாத, அந்த பையன் ரெண்டு கொட்டை வச்சிருப்பான், அதை கட்டிக்க.
ஆ டேய் டேய்
கட்டை கட்டுறாரு அவர் கட்டை. ஓ முனிவரா?
நான் தான் முனிவர்.
எங்க ஒண்ணுமே காண சிக்க முடியா?
அதெல்லாம் வச்சுட்டு வருவான்.
ஆ சரி சரி, சிக்க முடியும் வியாபாரம் முனிவரா? பா, நீ என்ன வேஷம் ஆடுவ?
நான் பொன் வேஷம்.
பொண்ணு வேஷமா? இந்த நடெல்லாம் நடப்பியா?
ஆ.
எங்க நட பத்தலக்காரரா? அருமையான நாடகம், அருமையான ஆட்கள்.
ஏண்டா ஏன் ஏன்
இதுல இருந்து நீ வளர்ந்துகிட்டே வரலாம். நீங்க எல்லாம் ஆட்டுக்காரன்னு வரீங்க பாருடா.
ஏன்டா?
ஏன் ஏன்
அசிங்கமா இல்ல ஆட்டுக்கார பசங்களா?
ஏய் ஏய் ஆட்டோக்கார பசங்க.
ஆட்டக்கார பசங்களா?
பின்ன இந்த மாதிரி இப்பயே இப்படின்னா இன்னும் குறை காலத்துல இது எப்படி வர்றது?
ஆ ஏய், அவன் ஏன் அது மாதிரி சொல்றேன்னு தெரியுமா?
ஆ
கம்மனே வாதியார் இந்த வருஷம் தாலி கட்டுன்னு கோவாக்கு போனாரு.
ஆ
அவரு கூட இவங்க போனான் கோயிலுக்கு
ஆ
போனாரா?
ஆ ஆ
அவரு கூட போனாப்ல. அங்க அந்த கோயிலுக்கு கோவாக்கு அறிவாணி தான் அதிகமா வருவாங்க.
ஏய் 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 ஏய்,
ஏய்
சைலண்ட்.
அட எங்க அக்கால போய்
அரவாணிங்க அந்த கோயிலுக்கு அதிகமாக வர பழக்கம் வருஷம் வருஷம்.
ஆ ஆ
அவங்க வந்து கை தேர்ந்து விளாண்டாங்களா, அதை அவன் பிடிச்சிக்கிட்டான் ஒரே புடியா.
ஆ ஆ சரிப்பா, அப்படியே போ, நல்லபடியா நல்லா இரு. ஏங்க உங்க கம்பெனிக்கு வர வேண்டுமானால் யார் யாரை வணங்க வேண்டும், யார் யாரை துதிக்க வேண்டும்?
ஏம்பா இந்த கம்பெனிக்கு வர வேண்டுமானால் நீ செய்ய முடியாத வேலை மாதா பிதா குரு தெய்வம் இல்லையா?
ஆ ஆ சேவிங் செய்யணுமா? ஆ ஆ ஆமா, பேசாத தெய்வம்.
எத்தனை கடவுள் இருந்தாலும் அதெல்லாம் பேசாத தெய்வம். ஆமா, நமக்கு நேரா நின்று பேச முடியாத தெய்வம் எத்தனை கடவுள் இருந்தாலும் நம்ம தாய் தந்தை தான்.
ஆ ஆ ஆ ஏன்னா ஆமா, நானும் போக மாட்டேன் கோயிலுக்கு.
அப்பா அம்மா இருக்கிறவங்க கோயிலுக்கே போவானோ நான் சொல்லுவேன். அதாவது மாதா வயிறெறிய வாழா ஒரு காலம்.
ஆ
அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம், அப்பா அம்மா தான் முதல் தெய்வம்.
ஆஹா ஆமா.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ஆ ஆமா.
மாதா பிதா குரு தெய்வம்.
ஆ
இந்த தெய்வம் நாலாவது அணி, நாலாவது கட்டத்தை வச்சிருக்காங்க.
யாருங்க தெய்வம்?
முத மாதா தாய், இரண்டாவது பிதா அப்பா அப்பா, மூன்றாவது குரு.
ஆ ஆ எனக்கு யார் தெரியுமா? ஆ குரு.
ஆமா, தாய் காட்டியது தான் அப்பா, அப்பா காட்டினது குரு, குரு காட்டினது தெய்வம்.
3 பேர். ஆ குரு. 3 பேர் உங்களுக்கு தெய்வம்.
நாலு.
4 பேர்.
ஆமா, யாரு
எனக்கு யார் தெரியுமா? குவாட்ரு, வாட்ரு, கிளாஸ், ஊறுகாய் மட்டும்.
அடிச்சே கையே உயிர் போற மாதிரி
எப்படி மாமா? போ.
அழி அழி இந்த நாடகத்தை அடிக்க வேணாவா?
ஆ
கையை தூக்க முடியாது ஒன்று அடிச்சே.
ஆமா ஆமா.
தாயை சேர்ந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ஆ வாங்க வாத்தியாரா, வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க. என்னென்ன உனக்கு தெய்வம்?
குவாட்ரு, வாட்ரு, கிளாஸு,
வாங்குற டேய், வாங்குற வாங்குற.
குவாட்ரு
வாட்ரு. ஆ வா வாத்தியாரே வா, வஞ்சி கோடி கொஞ்சிங்கிளி வா இஷ்டப்படி அந்த பையன் குஞ்சக்காடி. அவன் மூடிட்டான் வாத்தியாரா.
குவாட்ரு வாட்ரு கெலாசா.
மூணும் பிச்சுக்க மாட்டேங்குது.
அப்பேற்பட்ட நமக்கு தெய்வமா இருக்க முடியாத தாய் தந்தை வணங்கு மீண்டும் நாடகம்.
ஆ ஆ ஆ வணங்குறான். அன்பு கொண்டு வந்தார் உங்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அமைதியாக பேசும்படியான தெய்வத்தை வணங்கிவிட்டோம்.
ஆமா, எத்தனை கடவுள் இருந்தாலும் ஒரு ஆள் முக்கியமான ஆள்.
மறுமுறை யாரை வணங்க வேண்டும்? ஆ யாருங்க?
பாலும் தெளிவேனும் பாகும் பருப்பேனும் நாளும் கடந்தவனுக்கு நான் தருவேனும் கோலம் செய்.
ஆ
நாலு பொருள் அவள் கடலை கோரி இதை நீ கொடுத்தீங்கன்னா அப்பயே எடுத்து 3 பொருள் உன் கையில் தருவார்.
ஆ ஆ தருவாரு.
முத்தமிழ் இல்லையா?
ஆ ஆ
யானை முகமடைத்த 5 கரமுடைய பானை வயருடைய விகட குத்தாடிய விநாயகர் பெருமான்.
ஆ ஆ விநாயகர் பெருமான்.
எந்த வேலை செய்தாலும் அபகாரியமா இருந்தாலும் சுபகாரியமா இருந்தாலும் எந்த வேலை செய்தாலும் மண்ணாலேயோ இல்லை சாணத்தாலேயோ இல்லை மஞ்சளாலேயோ அதை பிடிச்சி வச்சு விநாயகர் என்று அவரை கும்பிட்டு வந்தா அது அது நம்ம செய்ய முடியாத அத்தனை காரியமும் சுகமா இருக்கும்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ சரிங்க, விநாயகரை வணங்குறதா?
விநாயகர் வணங்கு.
வாங்க வணங்குறேன். அட அப்பள உளுத்தவட தோசை.
ஐயா கணேசா, உங்கள் பாதத்துக்கு அடியோன் கொடான வணக்கம்.
சேமத்தோடு வாழ்வாய். எல்லா தெய்வத்தையும் வணங்கி விட்டோம் இல்லையா?
ஆமா
நாடகம் சொல்லணுமா?
நாடகத்தோட விளக்கம்.
இந்த அம்மனுக்காக ஊரார் பொதுமக்களுடைய துணையை கொண்டு
துணையை கொண்டு
சகல சக்கர தாமரை நாயகன் வேடசக்கர விண்மணி ஆகியோரை விநாயகர் பெருமான் பார்த்த சிரமேற்கொண்டு திருமலை திருமலையான் திரு அருளை
பாதத்தை சிரமேற்கொண்டு பேசாத பேசாத.
கம்மிருமா.
சிரமேற்கொண்டு இந்த ஊராருடைய விருப்பத்தின் பிரகாரம் இந்த அம்மனுக்காக இன்று இரவு நடந்த நாடகம் என்னவென்றால் அது அங்காளம்மன்
நாடகம் என்ன? அங்காளம்மன். பேசாத பேசாத.
கல்வி காத்தான் அங்காளம்மன்.
கல்வி காத்தான் அங்காளம்மன்.
ஆமா, கல்வி காத்தான் அருணாட்சி திருமணம் என்னும்.
கல்வி காத்தான் அருணாச்சி திருமணம் என்னும்.
என்ன நாடகம்?
கல்வி காத்தான்
கல்வி காத்தான் அருணாட்சி திருமணம் என்னும் அங்காளம்மன், அதாவது மகா கும்பாபிஷேகம்.
திருமணம் என்னும் அங்காளம்மன் மகா கும்பாபிஷேகம்.
ஆமா,
இன்னைக்கு இந்த ஊர்ல கோவில் கும்பாபிஷேகம் எப்படி நடந்ததோ
அதே மாதிரி
ஆமா.
அதை போலவே இந்த நாடகத்தில் அங்காளம்மனுக்கு கும்பாபிஷேகம் ஒரு ஜாம ஒரு
ஆமா
இப்ப இங்க இருக்கிறவங்களாம் பாதி பேர் வந்திருப்பாங்க, பாதி பேர் வராது இருந்திருப்பாங்க.
ஆமா ஆமா
வராத இருந்திருப்பாங்க.
எல்லாருக்குமே அந்த அம்மனுடைய காட்சி இப்ப கிடைக்கும் இல்லையா?
ஆமா ஆமா.
அதனால
கல்வி காத்தான் அங்க அங்க அதாவது அருணாட்சி திருமணம் என்னும் அங்காளம்மன் மகத்துவம், அங்காளம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம்.
மகா கும்பாபிஷேகம்.
இந்த நாடகத்திற்கு கதாபாத்திரம் இருக்குமே அது கல்விக்காட்டை அனுபவ வரும்படியான வெத்தலை நாய்க்க தற்பார் அவரால் கதாபாத்திரம்.
வெத்த நாக்கியா தர்பா.